லெபனானில் நிலை கொண்டுள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் மீது நடத்தப்பட்ட மற்றொரு தொலைத்தொடர்பு சாதன ரீதியான தாக்குதலில் இருபது பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று போராளிகள் பயன்படுத்தி வரும் பேஜஸ் தொலைத்தொடர்பு நிறுவனங்களை வெடிக்கச் செய்ததன் மூலம் முதல் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்தனர். இது நடந்து ஒரு நாள் கழித்த பின்னர் நேற்று மற்றொரு தாக்குதல் போராளிகள் பயன்படுத்தி வரும் ஓக்கி டோக்கி சாதனங்கள் வெடிக்கச் செய்ததன் மூலம் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலின் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக போராளிகள் குற்றம் சுமத்திருக்கின்றனர். எனினும் இஸ்ரேல் இதற்கு எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. என்றாலும் கூட போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் இந்த தாக்குதல்கள் பாரிய தாக்குதல் ஒன்றுக்கான ஆயத்தமாக இருக்கலாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.